நாலாவது மிக முக்கியமானது வேறுபாடு உள்ள வாழ்க்கை. வாசிங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கை ரெண்டாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்தை வாசிங்க.
இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை இரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் புத்தி சொன்னான்.
கவனிங்க, மாறுபாடு உள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். இது நாலாவது வேறுபாடு உள்ள வாழ்க்கை. உங்களுக்கும் உலகத்துக்கும் என்ன இருக்கணும்? வேறுபாடு, டிஃப்ரென்சியேஷன் லைஃப். எல்லாம் செஞ்சாச்சு. உலகத்துக்கு ஒத்த நல்ல அழகாக ஒரு பாட்டு, அவங்க அந்த பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி அழகாக சொன்னாங்க, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதபடிக்கு. ரோமர் பன்னிரெண்டில் இருக்குது. நீங்கள் சபைக்குள்ளே வந்துட்டீங்கன்னா, சபை என்பது உலகத்திலேருந்து வேறு பிரிக்கப்பட்ட ஒரு இடம். உலகத்திலேருந்து ஆண்டவர் உங்களை கொண்டு வந்து இங்கே வச்சு இங்கே உங்களை பரலோகத்துக்குரியவங்களை மாதிரி மாற்றுறாரு. அதுக்கு தான் சபை. இப்போ என்ன, ஒரு காலத்தில் சபை உலகத்துக்கு போய் உலகத்தை சபையாக மாற்றுச்சு. இப்போது சபைக்குள்ள உலகம் வந்து சபை எப்படி மாறிட்டு இருக்குது? உலகமாக மாறிக்கிட்டு இருக்குது. உலகன்றதை நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன உலகம் உலகன்றீங்க, இப்போ சபையில் வந்துட்டு டிவி இல்லையா, ப்ரொஜெக்டர் இல்லையா, மைக் இல்லையா, ஸ்பீக்கர் இல்லையா, அப்போ இதெல்லாம் உலகம் இல்லையா? அவங்களுக்கு அது விஷயமே புரியல. இப்போ நம்ம ஒரு காலத்தில் வந்து பேண்ட் ஷர்ட்டுக்கு முன்னாடி வேஷ்டி போட்டுக்கிட்டு இருந்தோம், சட்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ பேண்ட் ஷர்ட்டுக்கு மாறிட்டோம். அதனால் அது போய் உலகமா? இதெல்லாம் உலகம். நான் சொல்கிறது ஐடியாலஜி. உங்களுக்குள் உலகம் வந்துருச்சு. மனுஷகுமார்த்திகள் அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு தேவபுத்திரர் அவர்களுக்குள்ள என்ன பண்றான்? பெண் கொண்டான். கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் எதை நீங்கள் உள்ளே கொண்டு வந்தாலும் அது உலகம். சபை இப்படித்தான் இருக்கணும்னு பைபிள் எழுதி வச்சிருக்குது. அப்படித்தான் சபை இருக்கணும், அவ்வளோதான். அதில் உங்களுடைய ஐடியாஸை திணிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. கர்த்தர் என்ன சொல்லி வச்சிருக்கிறாரோ சபை அப்படித்தான் இருக்கணும். பாருங்களேன், நீங்கள் என்ன விரும்புறீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி சர்ச் இருக்கணும்னு விரும்புறீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இப்போ ஆப்ஷன் ஆகி போச்சு. இங்கே விட்டு இன்னொரு சர்ச்சு, அதை சர்ச்சு, இப்படி சுற்றி அப்படியே நீங்கள் வாழ்நாளெல்லாம் சுற்றி முடிக்கிற வரைக்கும் சர்ச் இருக்குது. இப்போ அப்படியே நாடோடிகள் போல, அகதிகள் போல சபை சுற்றி வரீங்க. கேட்டால் ஒரு சபையும் சரியில்லைங்க. ஏன்? எங்களுக்கு ஏற்ற உங்களுக்கு ஏற்ற மாதிரி சபை இருக்காதுங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், உலகத்தில் எங்கேயுமே இருக்காது. அப்படி உங்களுக்கு ஏற்ற மாதிரி சபை இருக்குதுன்னா அந்த சபை பரலோகத்துக்கு போகாது. அப்போ என்ன செய்யணும்? சபை கர்த்தர் சொல்லுகிறபடி நடக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்களும் நானும் மாறணுமே ஒழிய நமக்கேற்ற மாதிரி வசனம் மாறாது. வசனத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்களும் நானும் மாறணும். இப்போ நம்ம என்ன விரும்புகிறோம்? அப்போ அந்த சர்ச்சில் பாருங்க, அப்பா என்ன டான்ஸு எப்படி போடுறாங்க, இங்கே நீங்கள் என்ன டான்ஸ் எல்லாம் கூடாதுங்கிறீங்க. ஆமாம், கூடாது.